வணக்கம். கிராமங்களில் அமைந்துள்ள பல நூற்றாண்டுகள் தொன்மையான தேவார பாடல் பெற்ற திருத்தலங்களை தரிசிக்கும் நம் ஆன்மீக பயணத்தில் இன்று சுந்தரரால் தேவார பாடல் பெற்ற அருள்மிகு பதஞ்சலிநாதர் திருக்கோவிலை தாங்க தரிசனம் காணப்போகின்றோம். காவிரியாற்றின் வடகரையில் அமைந்துள்ள தேவார பாடல் பெற்ற தலங்களின் வரிசையில் 32வது தலமாக போற்றப்படுகிறது இவ்வாலயம். பல நூற்றாண்டுகள் பழமையான இத்தலத்தில் பதஞ்சலி முனிவருக்கு ஈசன் தன் திருநடன காட்சியை காட்டியருளியதாக தலபுராணம் கூறுகிறது. புலிக்கால்களை கொண்ட முனிவராக அறியப்படும் வியாக்கிரபாத முனிவர் வழிபட்ட பஞ்சபுலியூர் என்று போற்றப்படும் 5 சிவாலயங்களில் இத்தலமும் ஒன்று. கடந்த வருடம் Mayiladuthurai யில் தங்கியிருந்து தேவாரத்தலங்களை நாங்கள் தரிசனம் கண்டபொழுது இத்தலத்திற்கும் தரிசனம் காண வந்திருந்தோம். அப்பொழுது திருக்கோவில் நடை மூடப்பட்டிருந்தது. மேலும் அர்ச்சகரை தொடர்பு கொண்ட பொழுதிலும் அவரால் வர இயலாத நிலையில் இருந்ததால் எங்களுக்கு இறை தரிசனம் கிடைக்கவில்லை. அதன் பிறகு ஒரு வருடம் கழிந்து தற்பொழுது இத்திருக்கோவிலின் தரிசனத்திற்காக நாங்கள் வந்தபொழுதும் நடை மூடப்பட்டிருந்தது. ஆனால் சில பக்தர்கள் கோவிலுக்கு முன்னர் காத்திருந்தனர். அவர்களிடம் விசாரித்த பொழுது அவர்கள் அர்ச்சகரை தொடர்பு கொண்டதாகவும் சிறிது நேரத்தில் கோவில் நடை திறக்கப்படும் என்றும் கூறினர். அதுபோல சில நிமிடங்களில் கோவில் மெய்க்காப்பாளரின் உறவினர் வந்து கோவில் நடை திறந்து இறை தரிசனம் காணும் பாக்கியம் பெற்றோம். இறைவனை மனதில் நினைந்து கோபுர தரிசனம் கண்டு திருக்கோவிலுக்குள் சென்றால் பதஞ்சலி முனிவர் சன்னதி காணப்படுகிறது. பதஞ்சலி முனிவர் தரிசனம் கண்டு தொடர்ந்து சென்றால் முகமண்டபத்தில் தனி சன்னதியில் கானார் குழலியம்மனாக அருள்பாலிக்கும் அம்மன் தரிசனமும் நந்தியம்பெருமான் தரிசனமும் கருவறையில் பதஞ்சலீஸ்வரராக அருள்பாலிக்கும் ஈசன் தரிசனமும் நாம் காணலாம்.
Hara Hara Shankara Samba Sadashiva Isha Mahesha. Hara Hara Shankara Samba Sadashiva Isha Mahesha.
அம்மனையும் ஈசனையும் வணங்கி திருக்கோவிலின் முதல் பிரகார சுற்றை வலம் வந்தால் விநாயகப் பெருமான், குரு தட்சிணாமூர்த்தி, முருகப்பெருமான் மற்றும் கருவறைக்கு பின் கோஷ்டத்தில் அருள்பாலிக்கும் மகாவிஷ்ணு, காசி விஸ்வநாதர், விசாலாட்சி அம்மன், மகாலட்சுமி தாயார், பிரம்மன், துர்க்கை அம்மன் மற்றும் சண்டிகேஸ்வரர் தரிசனமும் நாம் காணலாம். இத்தலத்தின் தலபுராண வரலாற்றின்படி ஆதிசேஷனே பதஞ்சலி முனிவராக அவதாரம் எடுத்ததாகவும் சிவபெருமானின் திருநடனம் காண விரும்பிய அவருக்கு அவரின் தவப்பயனால் சிவபெருமான் சிதம்பரம் நடராஜ பெருமான் ஆலயம் மற்றும் இவ்வாலயம் உட்பட பல தலங்களில் தன் திருநடன காட்சியை காட்டியருளியதாகவும் தலபுராணம் கூறுகிறது. இத்தலத்தில் காணப்படும் கல்வெட்டு தகவல்களின்படி இத்தலம் அன்றைய காலத்தில் கீழநாட்டு முள்ளூராகிய சிற்றம்பல சதுர்வேதி மங்கலம் என்றழைக்கப்பட்டதாக அறியப்படுகிறது. மேலும் மூன்றாம் ராஜேந்திர சோழர் உட்பட பல சோழ மன்னர்கள் இத்தலத்திற்கு திருப்பணி செய்துள்ளதாகவும் திருக்கொடை அளித்துள்ளதாகவும் அறியப்படுகிறது. சுந்தரர் இத்தலத்திற்கு தலையாத்திரை வந்து இறைவனை தரிசித்து இறைவன் புகழை பாடும் பொழுது, யாம் என்னதவம் செய்தோம் இந்த பாக்கியத்தை பெறுவதற்கு என்று இத்தலத்தின் சிறப்பினை போற்றி குறிப்பிட்டுள்ளார். அன்றைய காலத்தில் புகழ்பெற்று வேத கோஷங்களாலும் வேதியர்களாலும் நிறைந்திருந்த பல ஆலயங்கள், அதுவும் குறிப்பாக கிராமத்தில் உள்ள ஆலயங்களில் இன்று ஒரு கால அல்லது இருகால பூஜை மட்டுமே நடைபெறும் நிலையில் இருக்கின்றது. கிராமங்களிலிருந்து பலர் நகரங்களுக்கு குடிபெயர்ந்து விட்டதாலும் காலச் சூழ்நிலைகளாலும் நாங்கள் பயணப்பட்ட பல ஆலயங்களில் இந்த நிலையே காணப்படுகிறது. ஆனால் விசேஷ நாட்களில் கிராமத்தில் உள்ளோர் ஒன்று சேர்ந்து இவ்வாலயங்களுக்கு வந்து இறை தரிசனம் காண்பதும் விழாக்கள் நடைபெறுவதும் சிறப்பு.
தமிழ் வருட பிறப்பின் போது 3 நாட்கள் சூரியனின் ஒளிக்கதிர்கள் இத்தலத்தின் கருவறையில் அருள்பாலிக்கும் சிவலிங்கத்தின் மீது விழுவதாக அறியப்படுகிறது. Mayiladuthurai ரயில் நிலையத்திலிருந்து சுமார் 24 கிலோமீட்டர் தொலைவிலும், சிதம்பரத்திலிருந்து சுமார் 30 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ள திருக்கானாட்டுமுள்ளூர் என்னும் புராணப் பெயர் கொண்ட தற்பொழுது கானாட்டம்புலியூர் என்றழைக்கப்படும் கிராமத்தில் அமைந்துள்ளது இவ்வாலயம். தன்னை சரணடைந்து நல்ல நெறியில் வாழ்ந்து வரும் பக்தர்களின் பிரார்த்தனைகளை நிறைவேற்றும் வரப்பிரசாதியாக ஈசனும் அம்மையும் அருள்பாலிக்கின்றனர்.
Hara Hara Shiva Shiva Shanmukhanatha Shiva Shiva Hara Hara Shanmukhanatha Hara Shiva Shiva Hara Shanmukhanatha Shiva Hara Hara Shiva Shanmukhanatha Hara Hara Shiva Shiva Shanmukhanatha Shiva Shiva Hara Hara Shanmukhanatha Hara Shiva Shiva Hara Shanmukhanatha Shiva Hara Hara Shiva Shanmukhanatha Sharavana Bhavaguha Vallisha Subrahmanya Mam Pahi. Shakyayudhadhara Devesha Shri Swaminatha Mam Pahi. Hara Hara Shiva Shiva Shanmukhanatha Shiva Shiva Hara Hara Shanmukhanatha Hara Shiva Shiva Hara Shanmukhanatha Shiva Hara Hara Shiva Shanmukhanatha Hara Hara Shiva Shiva Shanmukhanatha Shiva Shiva Hara Hara Shanmukhanatha Hara Shiva Shiva Hara Shanmukhanatha Shiva Hara Hara Shiva Shanmukhanatha. Shri Kartikeya Mam Pahi Skanda Muruga Mam Pahi.
Sri Kartikeya Mam Pahi Skanda Muruga Mam Pahi.
Devasenapate Mam Pahi, Dandayudha Pani Mam Pahi.
Devasenapate Mam Pahi, Dandayudha Pani Mam Pahi.
Hara Hara Shiva Shiva Shanmukhanatha, Shiva Shiva Hara Hara Shanmukhanatha, Hara Shiva Shiva Hara Shanmukhanatha, Shiva Hara Hara Shiva Shanmukhanatha, Hara Hara Shiva Shiva Shanmukhanatha, Shiva Shiva Hara Hara Shanmukhanatha, Hara Shiva Shiva Hara Shanmukhanatha, Shiva Hara Hara Shiva Shanmukhanatha, Shiva Hara Hara Shiva Shanmukhanatha, Hara Shiva Shiva Hara Shanmukhanatha, Shiva Hara Hara Shiva Shanmukhanatha, Hara Shiva Shiva Hara Shanmukhanatha. Hara Hara Shiva Shiva Shanmukhanatha, Shiva Shiva Hara Hara Shanmukhanatha, Hara Hara Shiva Shiva Shanmukhanatha, Shiva Shiva Hara Hara Shanmukhanatha, Hara Shiva Shiva Hara Shanmukhanatha, Shiva Hara Hara Shiva Shanmukhanatha, Hara Shiva Shiva Hara Shanmukhanatha, Shiva Hara Hara Shiva Shanmukhanatha, Hara Hara Shiva Shiva Shanmukhanatha, Shiva Shiva Hara Hara Shanmukhanatha, Hara Hara Shiva Shiva Shanmukhanatha, Shiva Shiva Hara Hara Shanmukhanatha, Hara Shiva Shiva Hara Shanmukhanatha, Shiva Hara Hara Shiva Shanmukhanatha.
பல நூற்றாண்டுகள் தொன்மையான சிறப்புமிக்க ஆலய தரிசனம் கண்ட மனநிறைவுடன் இக்காணொலியை நிறைவு செய்கின்றோம். மீண்டும் ஒரு திருக்கோவில் தரிசனத்தில் சந்திப்போம். உங்கள் ஆதரவுக்கு நன்றி. வணக்கம்.
Om Namashivaya.